Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலாவுடைய மாமா வந்து இனி வெண்ணிலா விஜய் காவேரியோட லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டா. ஆனால் நீங்கள் எனக்காக ஒரு உதவி பண்ணணும். என்னுடைய பொண்டாட்டி எப்படிப்பட்ட கொடுமைக்காரின்றதை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவளுடைய வாழ்க்கை கொஞ்சம் நல்லாகிற வரைக்கும் அது அவள் இந்த வீட்டில் இருக்கட்டும், இந்த வீட்டில் அவள் சேஃபாக இருப்பான்னு சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலாவுடைய மாமா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னுடைய பேரன் வந்து உங்களுடைய பேத்திக்கு இப்போ வரைக்கும் பட்ட கஷ்டமே போதும், இதுக்கு மேலே அவனோட லைஃப்பை வந்து அவன் பார்த்துக்கணும். நீங்கள் என்னடானா உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க. இங்கே பாருங்க, வெண்ணிலாவுக்கு எந்த சொந்த பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் என்னுடைய பேரை வந்து இங்கே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டான். இனியும் இங்கே இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. என் பேரனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, அதை அவன் வாழணும். உங்களுடைய மருமகளை இங்கேருந்து நீங்களே கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க பாட்டி. இதை கேட்டதும் என்ன நம்ம பிளான் எல்லாமே சொதப்புற மாதிரி இருக்கே, இப்போ வெண்ணிலா இங்கே எப்படி தங்க வைக்கிறது, என்ன பண்றது, ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெண்ணிலா ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் இப்ப என்ன செய்ய போறாங்க? வெண்ணிலாவை இங்கேயே வந்து ஸ்டே பண்ண சொல்லிடுவாங்களா? இதனால காவேரி விஜயோட வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.